கொண்டேன். ஏன் அழுது கொண்டிருக்கின்றாய்? இனி உன்னுடைய வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில். உன் அன்னையாகிய இந்த முத்தாரி உன்னை வாழ வைத்தே தீருவேன். கலக்கம் வேண்டாம். அம்மா, என்னுடைய வாழ்வில் மட்டும் ஏன் இத்தனை போராட்டம்? நாளுக்கு நாள் என் மனபாரம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றதே. இதற்கு என்றுதான் தீர்வு கிடைக்கும் என்று நீ புலம்புவது என் செவியில் விழுகின்றது என் குழந்தையே. உன் போராட்டமும் மனபாரமும் இன்றோடு முடிகிறது. நான் அள்ளி எறிந்த திருநீறு இந்த காற்றில் பறப்பது போலவே உன் துன்பமும் துயரமும் பறந்து ஓடப் போகின்றது. இன்னும் ஏன் அழுகின்றாய்? உனக்கு துணையாக அட்டை காலிகள் எட்டு பேர் இருக்கின்றோம் அப்பா. இனி என்ன வந்தாலும் முத்தாரி என் பெயரை சொல்லி முன்னேறுவாய் என் பிள்ளையே. அப்பாவியாகிய உன்னை அனைவரும் சேர்ந்து ஏமாற்றுகின்றார்களா? அவர்களை இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் பொறுப்புகளை என்னிடம் விட்டுவிடு. இனி நீ நிம்மதியாயிரு என் பிள்ளையே. அவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்த்தி காட்ட இந்த முத்தாரம்மை இருக்கின்றேன். கலங்காதே. காளி இவள் துணை இருக்க கவலை வேண்டாம் என் பிள்ளையே.